என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் பல தலைப்புகளில் உங்களுடன் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து வந்து உள்ள போதிலும், இந்த கவிதையில் தமிழ் இனத்தை பற்றி பச்சையாகவே சொல்லுகிறேன், பகிரங்கமாகவே சொல்லுகிறேன். தமிழ் இனம் விழிக்க தவறினால், தமிழ் இனம் விழிக்க தவறினால் சீக்கிரம் அழியும் தமிழகம் என்பதைத்தான் இந்த கவிதையில் சுட்டி காட்டியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு விழிக்க தவறினால் தமிழகம் அழியும். தலைப்பு விழிக்க தவறினால் தமிழகம் அழியும். தமிழர்களின் உரிமைகளை பறிக்காதே, தமிழகத்தை அபகரிக்க துடிக்காதே. தமிழர்களின் உரிமையை பறிக்காதே, தமிழகத்தை அபகரிக்க துடிக்காதே. இனியும் தமிழக மக்களை ஏய்க்காதே, தமிழ்நாட்டை தரிசாய் ஆக்காதே. இனியும் தமிழ் மக்களை ஏய்க்காதே, தமிழ்நாட்டை தரிசாய் ஆக்காதே. தமிழனே, இனியும் பொறுமையாயிருக்காதே, தமிழகத்தை சுரண்ட அனுமதிக்காதே. தமிழனே, இனியும் பொறுமையாய் இருக்காதே, தமிழ் வளத்தை நிலத்தை சுரண்ட அனுமதிக்காதே. இன்னும் பொறுமையாயிருந்தால் தமிழகம் இருக்காது நீ திரும்பி பார்த்தால். தமிழ் இனம் இன்னும் பொறுமையாய் இருந்தால் தமிழகம் இருக்காது திரும்பி பார்த்தால். இங்கே கூட்டு சதி நடக்கிறது. இதற்கு அரசியல் சுயநலமே காரணமாய் இருக்கிறது. இங்கே கூட்டு சதி நடக்கிறது. இதற்கு அரசியல் சுயநலமே காரணமாய் இருக்கிறது. இதை யாரிடம் சொல்லுறது? மக்கள் இவைகளை எப்படி வெல்லுறது? இதை யாரிடம் சொல்லுறது? மக்கள் இவைகளை எப்படி வெல்லுறது? சட்டம் அவர் வசம் இருக்கிறது, எதிர்த்தால் மக்களை சிறையில் அடைக்கிறது. சட்டம் அவர் வசம் இருக்கிறது, எதிர்த்தால் மக்களை சிறையில் அடைக்கிறது. தனியாருக்கே சலுகைகளை கொடுக்கிறது. காரணம் பணமாயிருக்கிறது.
தனியாருக்கே சலுகைகளை கொடுக்கிறது. காரணம் பணமாயிருக்கிறது. தமிழகத்தில் என்ன நடக்கிறது? எல்லாம் மர்மமாய் இருக்கிறது. தமிழகத்தில் என்ன நடக்கிறது? எல்லாம் மர்மமாயிருக்கிறது. தமிழனை விழித்துப்பார், தெரியும். இனியும் விழிக்க தவறினால் தமிழகம் அழியும். தமிழ் இனமே விழித்துப்பார். இந்த கொடுமைகள், கேடுகள் இவைகள் அனைத்தும் தெரியும். ஆனால் இனியும் விழிக்க தவறினால் தமிழகம் அழியும். விழிக்குமா தமிழ் இனம்? விழிக்குமா இளைய சமூகம்? அப்படி விழித்தால் அன்றி இருக்கும் நிலம் வளம், தமிழனின் பலம் இவைகள் யாவும் பாதுகாக்கப்படும். ஒருவேளை மது, போதை, ஆபாசம், நவீனம், விஞ்ஞானம் என்ற கூத்துகளில் கும்மியடிக்க தொடங்கினால் தமிழகத்தில் தமிழ் இனமே சீக்கிரம் அழிக்கப்படும் என்ற எச்சரிக்கை முழக்கத்தோடு இக்கவிதையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.